Subhanallah.
ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிலும் அவன் வேலை செய்கிற இடத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இரண்டு இடங்களும் அவனுக்கு நெருக்கடியாக மாறிவிட்டால் அவன் நிம்மதியை இழக்கிறான், நிறைய நோய்களுக்கு அவன் உள்ளாகிறான். எனவேதான் இஸ்லாம் அவனுடைய வீடு, அவனுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியான குடும்பமாக, மகிழ்ச்சியான வீடாக வைத்துக் கொள்வதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களையும் வழங்கியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். யாரொருவர் குடும்ப வாழ்க்கையில் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாரோ நிச்சயமாக அவர் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருப்பார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருந்தால் எல்லா இடங்களிலும் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ். தாம்பத்திய வாழ்வு சம்பந்தமாக சென்ற வகுப்பிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதை தழுவியதாக சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒரு கேள்வி, என்னுடைய கணவர் பகலிலும் அவரோடு ஒன்று சேர வேண்டும் என்று என்னை அழைக்கிறார். ஆனால் பிறகு தொழுகை இருக்கிறது, அதே நேரத்தில் பகலில் குளிப்பது எனது உடலுக்கு பொருந்தாது என்பதனால் நான் அதை அவாய்ட் பண்ணுகிறேன், இது பாவமாகுமா என்று ஒருவர் கேட்டிருக்கிறார். அதே போல இன்னும் ஒருவர் சென்ற வகுப்பிலேயே கேட்டார், மெரிட்டல் ரேப் என்று சொன்ன அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், மெரிட்டல் ரேப் என்பது மனைவியை நிர்பந்தமாக தாம்பத்தியத்தில் கணவன் ஈடுபடுத்துவது, இது கூடுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதே போல தாம்பத்தியத்தில் மனைவியை திருப்திப்படுத்தாத கணவன்மாரை பற்றி என்ன சொல்கிறீர்கள், மார்க்கம் என்ன சொல்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இதுவும் மிக முக்கியமான கேள்விகளாகும். இன்றைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கு இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாகும். இதிலே கணவன் அழைக்கிற போது மனைவி போகத்தான் வேண்டும். அவளிடத்தில் மார்க்கம் அனுமதித்த நியாயங்கள் காரணங்கள் இருந்தால் மட்டும் அவள் அவாய்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதையும் கூட அவள் மறைக்கக்கூடாது. தன்னுடைய கணவனிடத்திலே சொல்ல வேண்டும், தலைவலியோடு இருக்கிறேன், உடம்பு ஃபிட் இல்லாமல் இருக்கிறேன், என்னால் இப்போது முடியாத ஒரு சூழ்நிலை, அதை அவன் புரியக்கூடிய விதமாக அவனுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். மனசுக்குள்ள எனக்கு தலைவலி, பிறகு இந்த கவுன்சிலிங்க்கு வந்து பேசும்போது அவர் சொல்கிறார், இவ தாம்பத்திய வாழ்க்கையில் சப்போர்ட் பண்ணுறல்லண்டு. இவன் என்ன சொல்கிறான்னா, நான் சோமில்லாமல் இருக்கும்போது அவர் வந்து என்ன கரைச்சல் படுத்துகிறார் என்று. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவருக்கு தெரியல உங்களுக்கு சுகமில்லை என்பது.
எனவே கணவனிடத்தில் உங்களுடைய நியாயமான சூழ்நிலைகளை நீங்கள் எடுத்துச் சொல்லி அவர் உணரக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லாமல் அவர் அழைத்தால் போய்த்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் விபச்சாரத்திற்கு போகாமல் அவனை பாதுகாப்பதற்காக வேண்டி திருமணம் அவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அல்லது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவனுக்கு மனைவியும் சப்போர்ட் பண்ணவில்லை என்றால் அவன் என்ன செய்வது? இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் உள்ள நிலை என்னென்றால், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய கணவன் இரண்டாவது திருமணம் முடிப்பதை விரும்ப மாட்டார்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், பெண்களுக்கு அவன் ரெண்டாவதுக்கு ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அவன் இரண்டாவதுக்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்பு அங்கே வராது. இப்போ நாம் பலவீனமாக இருக்கிற போதுதான் அவன் இவ்வாறான சிந்தனைகளுக்கு உள்ளாகிறான். எனவே ஒரு மனைவியை பொறுத்தவரையில் குளிப்பது அவருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறது அல்லது அதற்கு கஷ்டமாக இருக்கிறது, இதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்று நொண்டி சாட்டுகளை சொல்லி கணவன் தாம்பத்திய வாழ்க்கைக்கு அழைக்கும் போது தவிர்த்து கொள்ள முடியாது என்பதை நாம் புரிய வேண்டும். அதே நேரத்தில் ஒரு கணவன் மனைவியை நிர்பந்தமாக தாம்பத்திய வாழ்க்கைக்கு அழைக்கலாமா என்று கேட்டால், உலமாக்கள் சம்பந்தமாக சொல்லும்போது மனைவி அனுபவிக்கிற உரிமை அவனுக்கு 100% ஹலாலாக இருக்கிறது. அவன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை சொல்லுகிறார்கள், நீங்கள் அவர்களுடைய கற்புகளை ஹலாலாக்கி இருக்கிறீர்கள் என்று. அப்போ அந்த மனைவி கணவனுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். சப்போர்ட் பண்ணாத நேரத்தில் அவளுடைய விருப்பம் இல்லாமலும் அவளோடு புணர்ந்தால் அந்த கணவன் குற்றவாளியாக கருதப்பட மாட்டான். ஆனால் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன விஷயத்தையும் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னது? அவளுக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிற போது, அவளுடைய உடல் பலவீனப்பட்டிருக்கிற போது அவளை நிர்பந்திப்பது என்பது மனிதாபிமானமும் கிடையாது, இஸ்லாம் அனுமதிக்கக்கூடியதும் கிடையாது. அவள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாள், நல்ல உடல் வலிமையோடு இருக்கிறாள். இந்த நேரத்தில் அவள் வர மறுக்கிற போது கணவன் அவளை பலவந்தமாக பயன்படுத்துவதில் தப்பில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, மனைவிதான் வர வேண்டும், மனைவிதான் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவியை திருப்திப்படுத்துவது, இந்த சைடில் நிறைய பேர் பலவீனமாகவே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், சில சகோதரிகள் சில சகோதரிகளிடம் கேட்ட கேள்வியை எனக்கு அனுப்பியிருந்தார்கள். என்ன என்றால், ஒரு ஹதீஸில் வருகிறது, பெண் இஸ்கலிதமானால் அவள் மீது குளிப்பு கடமையாகும் என்று கருத்து. ஹதீஸினுடைய மீனிங், பெண்ணுக்கு இஸ்கலிதம் ஏற்பட்டால். இப்போ பெண்கள் கேட்கிறார்கள், பெண்களுக்கும் இஸ்கலிதம் ஏற்படுமா என்று.
என்றால் என்ன மீனிங் என்றால், பெண்கள் ஸ்கலிதமாகுவது என்ன என்று தெரியாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கைகளில் தாம்பத்திய வாழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய முடிகிறது. உண்மையிலே இந்த இடத்தில் நிறைய ஆண்கள் தப்பு செய்கிறார்கள். அவர்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிவிட்டு போகிற ஒரு வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை கிடையாது. இரண்டு பேரும் சேர்ந்துதான் வாழ வேண்டும். எல்லாவற்றிலும் இரண்டு பேரும் சேர்ந்துதான் வாழ வேண்டும். இவன் திருப்திப்படுத்தப்படுவது போல மனைவியையும் இவன் திருப்திப்படுத்த வேண்டும். மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி இவன் மார்க்க ரீதியில் தடையில்லாத அனைத்து வழிகளையும் பின்பற்றலாம் என்பதை கணவன்மாருக்கு நாம் கண்டிப்பாக விழிப்பூட்ட வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. சில கணவன்மார் இந்த பாலியல் விஷயத்தில் பலவீனமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் டாக்டர்களை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். சந்தித்து ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு சிறந்த ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும் தீர்வுகளும் இன்று இருக்கின்றன. எனவே இந்த ஆலோசனைகளை, வழிகாட்டல்களை, தீர்வுகளை பலவீனமாக இருக்கிற கணவன்மார் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் மனைவியை திருப்திப்படுத்துவதற்கான பல வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளையும் அது தொடர்பானவர்களோடு தொடர்பு கொண்டவர்கள் கண்டிப்பாக அறிந்து மனைவியையும் திருப்திப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அவர்கள் கணவனுக்கு செய்வதற்கு என்று கடமையாக்கப்பட்ட காரியங்கள் இருப்பது போல கணவன்மாரும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கணவனை மனைவி திருப்திப்படுத்துவது போல இந்த விஷயத்தில் கணவனும் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும். கண்டிப்பாக கணவர்கள் இதை மார்க்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே உங்களுடைய ஆசை முடிந்துவிட்டால் பெண்ணை ஒதுக்கிவிட்டு போவது என்ற நிலையிலிருந்து அந்த நிலையில் இருக்கிற கணவன்மார் விடுபட வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குடும்ப வாழ்க்கையோடு தொடர்பான நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை அல்லாஹுக்காக நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி நம்முடைய குடும்பங்களை மகிழ்ச்சியான குடும்பங்களாக ஆக்கிக் கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.